புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஆனந்த வணக்கங்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்கன்னா மிதுனமும் வரும், கடகமும் வரும். குருவுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூசம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வில் சம்மந்தப்பட்ட அத்தனை சின்னமே ஒர்க் அவுட் ஆகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான நோய்கள் அப்படின்னா தோல் சம்பந்தப்பட்ட நோய், சொறி சிரங்கு தோல் சம்பந்தப்பட்டது. அதே போல் சிலவங்களுக்கு படைத்தாமரையும் அந்த மாதிரியான தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அடிக்கடி வரும். காய்ச்சல் சம்பந்தப்பட்டது, அயோடின் சத்து குறைபாடால் வரக்கூடிய நோய்கள், அயோடின் சத்து குறைபாட்டால் வரக்கூடிய நோய்களும் பார்த்திங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். சரி, இந்த இவர்கள் வந்து எந்த மாதிரியான தொழில் ஆரம்பிப்பாங்க அப்படின்னா பத்திரிகை சம்பந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, கட்டடம் கட்டுறது, வழக்கு சம்பந்தப்பட்ட தொழில்கள், எல்ஐசி, நீதிபதி, ஆசிரியர், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தொழில் இவங்களுக்கு நல்லாவே வரும். இந்த புனர்பூச நட்சத்திரங்கள் பிறக்கும் பொழுது இவர்கள் குரு தசையில் பிறந்திருப்பாங்க. குரு பார்க்க கோடி நன்மை தான் அப்படின்னா இந்த புனர்பூசம் ஒரு நல்லா நோட் பண்ணுங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் பெண் பிள்ளைகள் ஒரு வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தது முதல் நல்லா நோட் பண்ணி பாருங்க. அந்த குழந்தை, பெண் குழந்தையை சொல்கிறேன், குழந்தை பிறந்தது முதல் அந்த ஒரு 10 வயதுக்குள்ள அப்பா தந்தைக்கு வேலையே இருக்காது, வேலையை விட்டு விலகியிருப்பார். ஆனால் பார்த்தா சுய தொழிலும் சரி, புதிய வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல ஒரு வளர்ச்சி தந்திருக்கும். எழுதி வச்சுக்கோங்க, இதை ஒன்றா பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறகுதுன்னா நிச்சயமாக தந்தைக்கு வந்து யோகத்தை தந்துடும். வீடே இல்லாமல் இருப்பாங்க, வாடகை வீட்டில் குடியிருப்பாங்கன்னா சொந்த வீட்டை அமைச்சு கொடுத்துரும். வேலையே இல்லாமல் இருக்கும், வேலை அமைச்சு கொடுத்துரும். ஏதாவது ஹோட்டல்களில் வேலை செஞ்சுட்டு இருப்பார், புதுசாக ஒரு ஹோட்டலே கட்டுருவார். இவரை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில், வாக்கினால் சம்பாதிக்கக்கூடிய தொழிலையும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைச்சு கொடுத்துடும். அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு இப்போ அற்புதமான ஒரு ஆண்டு. உங்களுடைய ராசியிலே குரு இருக்கார், நீங்கள் பிறந்ததோ குரு தசை. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வரக்கூடிய குரு சொல்லுவோம், லக்கணத்தை வைத்து பலன் சொல்லலை, ராசியை வச்சு தான், நட்சத்திரத்தை வைத்து தான் நாங்கள் சொல்கிறோம். அப்படின்னு இருக்கும்போது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அற்புதமான வருஷம். ஆனால் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா 1க்கு 1000 முறை சிந்திங்க, இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா, படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக இருக்கும், ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு ஹாப்பியாக இருங்க, நல்லா படிக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆனால் உங்களை ஆராய்ச்சி செய்வதற்கு பல கண் இருக்கும்.
அதில் நீங்கள் ஜெயிச்சு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை தந்தாலே போதும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாடிக்கையாளர் சிலர் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளருடைய வசியம் தேவைப்படக்கூடிய தொழில், வாக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய தொழில் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அற்புதமான வருஷமாக இருக்கும். சரி, இவர்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னா, அரச மரம் உடைய விநாயக பெருமானை சனிக்கிழமை தோறும் வலம் வருவதும் கற்பக விநாயகரை வலம் வருவதும் மிக அற்புதமான பலனை தந்துவிடும். எப்போ? சனிக்கிழமையில் அரச மரம் உடைய விநாயகரை வழிபடும் போது அரச மரத்தை சனிக்கிழமையில் 6 to 10க்குள்ளே தொட்டு கும்பிட்டுட்டு வழிபடும் பொழுது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாக தான் இருக்க. வாழ்க வளமுடன்.